வணக்கம். மனக்குழப்பத்தில் இருந்த திருதராஷ்டிரர் விதுரரை அழைத்து எது நியாயம் எது நீதி என்று தனக்கு அறிவுரை கூறுமாறு கேட்டுக்கொண்டார். விதுரர் தன்னுடைய அறிவுரைகளை கூறினார். விதுரர் திருதராஷ்டிரருக்கு எந்த நேரத்திலும் உண்மையே பேச வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தி அதற்கு உதாரணமாக ஒரு நிகழ்ச்சியையும் விவரித்தார். மிகவும் அழகியான கேசினி என்ற பெண்ணை மணக்க விரோசனன், சுதன்வா ஆகிய இருவரும் விரும்பினார்கள். அவர்கள் இருவரில் யார் உயர்ந்தவரோ அவரையே மணப்பேன் என்று கேசினி கூற, தங்கள் இருவருக்குள் உயர்ந்தவர் யார் என்ற விவாதம் அவர்களுக்குள் எழுந்தது. விரோசனனின் தந்தை பிரகலாதன். சுதன்வா சொன்னார், உன்னுடைய தந்தையாகிய பிரகலாதனிடமே நாம் இருவரில் யார் உயர்ந்தவர் என்பது பற்றி முடிவை கேட்போம். இப்படி தீர்மானித்துக் கொண்டு இருவரும் பிரகலாதனை சென்று சந்தித்தார்கள். சுதன்வா, பிரகலாதரே, எங்களுக்குள் ஒரு சிக்கல் தோன்றி இருக்கிறது. இருவரில் யார் உயர்ந்தவர் என்று அறிய விரும்புகிறோம். நான் சிறந்தவனா அல்லது என்னை விட விரோசனன் சிறந்தவரா? தர்மத்தின் பாதையிலிருந்து தவறாமல் இந்த கேள்விக்கு நீர் பதில் சொல்ல வேண்டும் என்று கேட்டார். பிரகலாதன், தர்மம் இன்ன வகையானது என்று வரையறுத்து சொல்ல முடியாதது. அதற்கு நிறம் கிடையாது. கத்தி முனையை விட அது கூர்மையானது. அதை பற்றி எல்லாம் அறிந்தது போல் யாரால் பேச முடியும்? சுதன்வாவே, நீர் வணங்கத்தக்கவர் என்பதில் எனக்கு சந்தேகமில்லை. ஆனால் இங்கே உம்மோடு போட்டியிட்டுக் கொண்டு நிற்கும் விரோசனன் என்னுடைய மகன். இந்த நிலையில் உங்கள் இருவருக்கும் இடையே நியாயத்தை வழங்க வழி அறியாது நான் திகைத்து நிற்கிறேன் என்று கூறினார். சுதன்வா, கேட்கப்பட்ட கேள்விக்கு உண்மையான பதிலை சொல்வது உமது கடமை. தவறான பதிலை தெரிந்தே சொன்னாலும் சரி அல்லது பதில் சொல்ல தயங்கி பேசாமல் இருந்துவிட்டாலும் சரி, நீர் பாவம் செய்தவராவீர் என்பது உமக்கே நன்றாக தெரியும். ஆகையால் தயங்காமல் தெரிந்த பதிலை நியாயமாக சொல்லும் என்று கூறினார். அப்பொழுது பிரகலாதன் மனத்தெளிவு பெற நினைத்து எல்லாவற்றையும் அறிந்த ஒரு அம்சப் பறவையை அணுகி, என் மகனும் மற்றொருவரும் பந்தயம் இட்டுக்கொண்டு விவாதம் செய்து கொண்டு என்னிடம் வந்து நியாயம் கேட்கும் பொழுது நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அந்த அம்சப்பறவை, மகன் என்பதால் அவருக்கு நீ ஏராளமான செல்வத்தை கொடுக்கலாம். மற்றொருவருக்கு அதை நீ செய்து தீர வேண்டும் என்று அவசியமில்லை. ஆனால் மகனானாலும் சரி யாரானாலும் சரி, இரண்டு பேர் வாதம் பிரதிவாதம் செய்து கொண்டு உன்னிடம் வரும் பொழுது நீ அவர்களுடைய கேள்விக்கு எது நியாயமான பதிலோ அதை சொல்லியே தீர வேண்டும். இதுதான் தர்மம் என்று கூறியது. பிரகலாதன் கூறினார், அனைத்தையும் அறிந்த அம்சப்பறவையே, எனக்கு ஒரு சந்தேகம். இந்த மாதிரி நிலையில் ஒருவர் தனது மனதில் பட்ட உண்மையை தெளிவாக எடுத்து சொல்லவில்லை என்றால் அதனால் அவருக்கு ஏற்படக்கூடிய விளைவு என்ன என்று கேட்டார். அந்த அம்சப்பறவை இதற்கு பதில் கூறியது. எது நியாயம் என்று கேட்கப்பட்டவர் பொய்யாக பதில் சொல்லக்கூடாது. எப்பொழுதுமே இந்த புறமும் அந்த புறமும் அசைந்து கொண்டிருக்கும் பசுவின் காதுகளைப் போல் மாறி மாறி விபரீதமாக பேசக்கூடாது.
தர்மத்தைப் பற்றி அறிந்த ஒருவர் அதை எடுத்துச் சொல்ல வேண்டிய அவசியம் நேரிட்ட சமயத்தில் பேசாமல் மௌனமாக இருந்துவிட்டால் அவரை தர்மம் அழித்துவிடும். ஒரு சபையில் ஒருவர் கண்டனத்துக்குள்ளாக வேண்டிய முறையில் நடந்து கொண்டால் அப்பொழுது அவர் கண்டனத்துக்குள்ளாகப்பட வேண்டும். அப்படி அந்த சபை அவரை கண்டிக்கவில்லை என்றால் அந்த சபைக்கு எவர் தலைவரோ அவர் தவறு செய்தவரின் பாவத்தில் பாதியை அடைந்து விடுவார். தவறு செய்தவருக்கு நாலில் ஒரு பாகம் பாவம்தான் சம்பவிக்கும். ஆனால் சபை தலைவராக இருந்து கொண்டு அவரை கண்டிக்கத் தவறியவருக்கு அந்த பாவத்தில் பாதி கிட்டிவிடும். நாலில் ஒரு பாகம் தவறு செய்தவரையும் மீதியுள்ள நாலில் ஒரு பாகம் அந்த சபையில் பேசாமல் பார்த்து கொண்டிருந்த மற்றவர்களைப் போய் சேரும். ஆனால் கண்டிக்க வேண்டியவரை கண்டிக்கும் சபை தலைவர் பாவமற்றவராகிறார். அந்த சபையில் உள்ளவர்களையும் பாவம் அண்டாது. அப்பொழுது பாவம் தவறு செய்தவரை மட்டுமே சாரும். பிரகலாதன் கேட்டார், ஒருவர் தன்னுடைய அறியாமையின் காரணமாகவோ ஆசையின் காரணமாகவோ பொய்யான வார்த்தையை சொன்னால் அப்பொழுது அவருக்கு என்ன நேரிடும்? பட்டணத்துக்கு வெளியே யாரும் இல்லாத இடத்தில் மிகவும் பசியுடன் ஒருவர் அவஸ்தைப்பட்டால் அவருக்கு என்ன வேதனை ஏற்படுமோ அந்த மாதிரி வேதனைதான் பொய் சொல்பவருக்கு ஏற்படும். நண்பர்கள் விஷயத்தில் மோசடி செய்தவர், எல்லா பொருள்களையும் இழந்தவர் ஆகியவர்கள் இரவு நேரத்தில் அனுபவிக்கும் கஷ்டத்தை உண்மைக்கு நேர் எதிராக பேசியவர் அனுபவிப்பார். பிரகலாதரே, ஒரு தந்தைக்கு அவருடைய மகன் பூமிக்கு நிகரானவர் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் பூமியின் காரணமாக பொய் சொன்னால் கூட ஒரு மனிதன் ஜீவராசி அனைத்தையும் கொன்ற பாவத்தை பெறுகிறார். ஆகையால் உன் மகன் நிமித்தம் கூட நீ பொய் சொல்லத் தகாது என்று அம்சப்பறவை கூறியது. இதை கேட்ட பிரகலாதன் தன் மகன் விரோச்சனனிடம் இந்த சுதன்வாதான் உன்னை விட உயர்ந்தவர் என்று தீர்ப்பளித்தார். இந்த கதையை எடுத்து சொன்ன விதுரர் திருதராஷ்டிரரை பார்த்து, ஆகையால் திருதராஷ்டிர மன்னரே, இந்த பூமியே கிடைக்கும் என்றால் கூட அதற்கு பொய் சொல்லக்கூடாது. பிரகலாதன் தன் மகன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எப்படி உண்மையே உரைத்தாரோ அதுபோல நீங்களும் தங்களுடைய மகன்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உண்மையை அறிந்து அதை எடுத்து சொல்லி அதன்படி நடந்து கொள்ள தீர்மானிக்க வேண்டும். உமது புத்தி தெளிவடைய வேண்டும். தேவர்கள் மாடு மேய்ப்பவர்களைப் போல் கையில் கோலை எடுத்து வைத்துக்கொண்டு மனிதர்களை விரட்டி நல்வழிப்படுத்துவதில்லை. எந்த மனிதனை தேவர்கள் காக்க விரும்புகிறார்களோ அவருக்கு நல்ல புத்தியை உண்டு பண்ணுகிறார்கள். உமக்கு நல்ல புத்தி வரவேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் என்று கூறினார். பிரகலாதன் கூறிய நியாயத்தை பற்றிய நிகழ்ச்சியை விதுரர் வர்ணித்ததை கேட்ட பிறகு திருதராஷ்டிரர் மேலும் விதுரரிடம் அறிவுரைகளை கேட்டார். விதுரர் தொடர்ந்தார். இரவில் பசியின்றி வாழ என்ன தேவையோ அதை பகல் காலத்திலேயே சம்பாதித்து விட வேண்டும். மழை காலத்தில் என்ன தேவைப்படுமோ அதை மற்ற மாதங்களில் சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். முதுமை அடைந்த பிறகு நிம்மதியாக வாழ்வதற்கு என்ன தேவையோ அதை இளமை பருவத்திலேயே சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகை விட்டு நாம் செல்கிற போது நமக்கு நிம்மதி அளிக்கத்தக்கது எதுவோ அதை உயிருள்ள அளவும் சம்பாதித்து கொண்டே இருக்க வேண்டும்.
அரசே, பிரஜைகளின் பிறப்பு, நதிகளின் மூலம், பெரிய மகான்களுடைய குலம், பெண்களுடைய சென்ற கால சரித்திரம் ஆகியவற்றைப் பற்றி மிகவும் விரிவாக விசாரிக்கக் கூடாது. அப்படி விசாரிக்கத் தொடங்கினால் இவர்களால் கிடைக்கக்கூடிய நற்பயன்கள் உலகுக்கு கிட்டாமல் போகும் அளவுக்கு அவர்களைப் பற்றிய மனக்குழப்பம் ஏற்படும். இப்படி கூறிய விதுரர், வாழும் வகை என்ன, யார் யாருடன் சேர்க்கை வேண்டும், உயர்ந்தவர்களுடைய குணாதிசயங்கள் என்ன என்பது போன்ற பல விவரங்களை மேலும் திருதராஷ்டிரருக்கு எடுத்துக் கூறினார். மனிதர்களை மேலானவர்கள், இடைப்பட்டவர்கள், கீழானவர்கள் என்று மூன்று வகையாகப் பிரிக்கலாம். பிறரை கெடுக்க எண்ணம் கொள்ளாமல் எல்லோருக்கும் நல்லதையே நினைத்து தன்னை நிந்தித்தவரையும் கூட நிந்திக்காமல் மற்றவர்களை வருத்தாமல் அடக்கமுள்ளவராகவும் சத்தியத்தையே பேசுகிறவராகவும் எவர் விளங்குகிறாரோ அவரே உயர்ந்த மனிதன். பயன் இருந்தால் மட்டுமே அன்பாக பேசுகிறவர், யாருக்காவது ஏதாவது கொடுப்பதாக வாக்கு கொடுத்தால் அதை கொடுத்து விடுகிறவர், பிறருடைய குற்றத்தை மனதில் மட்டும் வைத்துக் கொள்கிறவர், இவர் இடைப்பட்ட மனிதன். கெட்ட எண்ணம் கொண்டவரும் தகாத காரியங்களிலேயே மனதை செலுத்துபவரும் நன்றி மறந்தவரும் எப்பொழுதும் கோபத்திலேயே ஈடுபடுபவன் எவனோ அவன் கீழானவர். இவர் தன்னையும் நம்புவதில்லை, பிறரையும் நம்புவதில்லை. இவருக்கு நண்பர்கள் கிடையாது. இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கும் மனிதர்கள் எப்பொழுதும் மேலான மனிதர்களையே அணுக வேண்டும். ஆபத்து காலங்களில் வேறு வழி இல்லாமல் போகிற நிலையில் இடைப்பட்ட மனிதர்களை அணுகலாம். ஆனால் எந்த காரணம் கொண்டும் மூன்றாவதாகிய தாழ்ந்த மனிதர்களை அணுகிவிடக்கூடாது. அது நாசத்தை தான் விளைவிக்கும். இவ்வாறு விதுரர் கூறியதைக் கேட்ட திருதராஷ்டிரருக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. விதுரா, உயர்ந்த குலங்கள் என்பது என்ன? இதை உன்னிடமிருந்து தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் என்று கேட்டார். விதுரர் சொன்னார், தவம், இந்திரியங்களை அடக்குதல், வேதங்களை அறிந்து கொள்ளுதல், பொறுமையை கடைபிடித்தல், இன்சொல் பேசுதல், அன்னதானம் செய்தல் என்ற குணங்கள் பெரியவர்களிடம் எப்பொழுதுமே காணப்படும். அவர்களுடைய குலங்களே மகா குலங்களாக உருவெடுக்கின்றன. எவர்களுடைய நடை தர்மத்தின் பாதையிலிருந்து தவறாமல் இருக்கிறதோ, எவர்களுடைய வம்சத்தாரின் நடையும் அவ்வாறே தர்மத்தின் பாதையை விட்டு விலகாமல் இருக்கிறதோ, எவர்கள் பொய் பேசுவதை முழுமையாக விட்டொழித்திருக்கிறார்களோ அவர்களுடைய குலங்களே மகா குலங்களாக உருவெடுக்கின்றன. தீயவர்களோடு சேர்க்கை, கெட்டுவிட்டவர்களோடு திருமணம், தர்மத்தின் பாதையை கடந்து விடுவது போன்ற குற்றங்களினால் நல்ல குலங்களும் கூட கெட்ட குலங்களாக மாறிவிடக்கூடும். யார் நமக்கு நண்பன் என்பதை நாம் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவருடைய கோபத்துக்கு நாம் பயப்பட வேண்டியதிருந்தால் அவர் நமக்கு நண்பனாக மாட்டார். ஒருவர் தவறாக நினைத்து கொள்வாரோ என்று சந்தேகப்பட்டு அவருக்கு உபசாரம் செய்ய வேண்டிய நிலையில் நாம் இருந்தால் அவரும் நமக்கு நண்பனாக மாட்டார். தந்தையிடம் அரவணைப்பும் ஆறுதலையும் பெறுவது போல் எந்த ஒருவரிடத்தில் நாம் அரவணைப்பையும் ஆறுதலையும் அடைவோமோ அவரே நமக்கு நண்பன். மற்றவர்கள் பெயருக்காக உடன் வந்து விட்ட சேர்க்கைதான். எந்த ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காகவும் நம்மோடு பழகாமல் நட்பிற்காக மட்டும் எவர் ஒருவர் நம்முடன் இருக்கிறாரோ அவரே உண்மையான உறவினன், அவரே நண்பன், அவரே மேலான நிலை. மனிதன் நிச்சயமாக தவிர்க்க வேண்டியது ஒன்று உண்டு என்றால் அது மனசோகம்.
சோகத்தினால் ஒருவருடைய உடல் பாதிக்கப்படுகிறது. அதே சமயத்தில் ஒருவர் அடையும் சோகம் அவருடைய விரோதிகளுக்கு இன்பத்தைக் கொடுக்கிறது. ஆகையால் சோகம் தவிர்க்கத்தக்கது. எல்லாமே நிலையற்றவை எனும் போது ஒவ்வொன்றையும் நினைத்து வருந்துவது அறியாமையே. மனிதன் பிறக்கிறான், பிறகு இறக்கிறான், பிறகு மீண்டும் பிறக்கிறான். அவருக்கு வாழ்க்கையில் அடிக்கடி தோல்விகளும் ஏற்படுகின்றன, குறைவுகளும் ஏற்படுகின்றன, நிறைவுகளும் உண்டாகின்றன. சில சமயங்களில் அவர் பிறரிடம் உதவியை எதிர்பார்க்க வேண்டியிருக்கிறது. வேறு சில சமயங்களில் மற்றவர்கள் இவரிடம் உதவியை எதிர்பார்த்திருக்கிறார்கள். சில சமயங்களில் இவர் மனம் வருந்துகிறார். பிற சமயங்களில் பிறரை வருத்துகிறார். வேறு சில சமயங்களில் மற்றவர்கள் இவரை வருத்துகிறார்கள். இன்பமாக இருந்தாலும் சரி, துன்பமாக இருந்தாலும் சரி, லாபமாக இருந்தாலும் சரி, நஷ்டமாக இருந்தாலும் சரி, எதுவுமே நிலையானதல்ல. ஆகையால் மனத்தெளிவு படைத்த தீரன் இதை எதையும் நினைத்து மகிழ்ச்சி உறவும் மாட்டார், வருந்தவும் மாட்டார். அப்படிப்பட்டவருக்கு சோகம் என்பது கிடையாது. அரசே, சில மாதிரி குணாதிசயங்கள் ஒரு மனிதனை நேராக நரகத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும். அவற்றில் சிலவற்றை சொல்கிறேன். பெண்களுடைய பணத்தை கொண்டு வாழ்க்கை நடத்த விரும்புகிறவன், தற்புகழ்ச்சி செய்து கொள்கிறவர், முயற்சி இல்லாதவர், மாமனாராக இருந்து கொண்டு மருமகளுடன் கேலி பேசி விளையாடுபவர், தனது மருமகள் பணத்தில் தன் கடனை தீர்த்து கொண்டு வாழ விரும்புகிறவர், பிறரிடமிருந்து ஒரு பொருளை பெற்றுக்கொண்டு பிறகு அது தனக்கு நினைவில்லை என்று கூறிவிடுபவர், தர்மம் செய்வதாக வாக்குறுதி தந்துவிட்டு அதை மீறுகிறவர், தீயவரை நல்லவர் என்று போற்றி அதன் மூலம் வாழ விரும்புகிறவர் போன்றவர்கள் நேராக நரகத்துக்கு செல்வார்கள் என்று மனு கூறியிருக்கிறார். அரசே, எப்பொழுதும் ஐந்து விதமான பலங்கள் உம்மிடம் இருக்க வேண்டும். முதலாவது சரீர பலம், இரண்டாவது நல்ல மந்திரிகள் தரும் பலம், மூன்றாவது செல்வம் தரும் பலம், நான்காவது நல்ல குடியில் பிறப்பு தரும் பலம், ஐந்தாவது அறிவின் பலம். எல்லாவற்றையும் காட்டிலும் இந்த அறிவின் பலம்தான் மிகவும் பயனுள்ளது. பலங்களில் சிறந்தது இதுவே. நமக்கு ஒரு மனிதன் பெரிய தீங்கை செய்துவிட்டு வெகு தொலைவில் இருந்தால் கூட இனி அவரால் நம்மை என்ன செய்ய முடியும் என்ற அலட்சியம் நம்மிடம் வந்துவிடக்கூடாது. பெண்கள், பாம்புகள், விரோதிகள், வியாதி இவற்றில் என்றுமே அசட்டை காட்டி விடக்கூடாது. அப்படி அலட்சியம் செய்தால் அவை நம்மை அழித்துவிடும். வீட்டை விளங்க செய்யக்கூடிய பெண்கள் லக்ஷ்மி போன்றவர்கள். ஆகையால் அவர்களை நல்ல முறையில் காக்க வேண்டும். நண்பன் அல்லாதவர் உமது ஆலோசனைகளை அறிய தகுதியற்றவர். நண்பனாக இருந்தாலும் கூட பண்டிதனாக இல்லாவிட்டால் அவரும் உன்னுடைய ஆலோசனையை அறியக்கூடாது. நண்பனாகவும் பண்டிதனாகவும் இருந்தாலும் கூட அடக்கமில்லாதவராக இருந்தால் அவரும் உன்னுடைய ஆலோசனையை அறியக்கூடாது. இம்மாதிரியானவர்களோடு ஆலோசனை செய்வதை ஒரு அரசன் தவிர்க்க வேண்டும். அரசருடைய கோபமும் சரி, அவருடைய மகிழ்ச்சியும் சரி, வீணானதாக இருக்கக்கூடாது. அரசருக்கு கோபம் வந்தால் அதனுடைய விளைவும் தெரிய வேண்டும். அவருக்கு மகிழ்ச்சி வந்தால் அதனுடைய பலனும் தெரிய வேண்டும். ஒரு அரசனுக்கு ஒரு பெரும் பகை ஏற்பட்டால் அந்த பகைவனை அரசன் விட்டுவிடக்கூடாது. அவரை கொன்றுவிட சரியான தருணம் கிட்டவில்லை என்றால் கவனமாக இருந்து வணக்கத்துடன் நடந்து கொண்டு அந்த மாதிரி சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து பகைவனை அழித்து விட வேண்டும்.
கொல்லப்படாத பகைவன் விஷயத்தில் அரசருக்கு ஆபத்து உண்டாகும். வயதில் மிகவும் இளையவன், சூதாடும் பழக்கமுடையவர், பெண்கள் ஆகியோர் அதிகாரம் செலுத்தும் இடத்தில் ஒருவர் இருந்தார். அவர் கல்லால் செய்யப்பட்ட படகு தண்ணீரில் மூழ்குவது போல் மூழ்கிவிடுவார். அரசே, உன்னிடம் நல்ல குணத்தை சார்ந்தவர்களை நீ சேர்த்துக் கொள்ள வேண்டும். ஒருவன் பிறந்த குலம் உயர்ந்த குலம் இல்லை என்றாலும் அவர் தர்மத்தின் பாதையை விட்டு விலகாதவராகவும் கொடூரம் இல்லாதவர்களாகவும் இருந்தால் அவர் உயர்ந்த குலத்தில் பிறந்த 100 பேரை விட மேலானவர். ஆசைப்படுவதால் ஒரு விஷயத்தை வென்று விடலாம் என்று நினைப்பது தவறு. உறக்கத்தினால் ஒருவர் நித்திரையை வென்றுவிட முடியாது. அது மீண்டும் வரும். விறகினால் நெருப்பை திருப்தி செய்து விட முடியாது. மீண்டும் விறகிட வேண்டியிருக்கும். குடிப்பதால் மதுபான மோகத்தை வென்றுவிட முடியாது. அதுபோல ஆசைப்படுவதால் திருப்திகளை வென்றுவிட முடியாது. ஆகையால் மனிதன் ஆசையை விட வேண்டும். நதிகள் வந்து நீரை கொட்டுவதால் எப்படி கடல் திருப்தி அடைவதில்லையோ அதுபோல ஆசைகள் அனுபவிப்பதால் எந்த மனிதனும் திருப்தி அடைந்து விட மாட்டார். இப்படி பல அறிவுரைகளை திருதராஷ்டிரருக்கு கூறிய விதுரர் இறுதியாக சில வார்த்தைகளை சொன்னார். அரசே, வேரூன்றி இருந்தாலும் பல கிளைகளுடன் கூடி செழித்திருந்தாலும் கூட தனியாக ஒரு மரம் நிற்குமேயானால் பெரும் காற்றில் நொடி பொழுதில் அது முறிக்கப்பட்டு கீழே விழுகிறது. ஆனால் கூட்டமாக சேர்ந்திருக்கும் மரங்கள் ஒன்றை ஒன்று பற்றி கொண்டு அந்த காற்றினால் பாதிக்கப்படாமல் தப்பித்து விடுகின்றன. உறவினர்களால் சூழப்பட்ட மனிதனை அழிப்பது கடினம். தனிமையாக விடப்பட்டவர் அழிவார். ஆகையால் திருதராஷ்டிர மன்னரே, உம்முடைய மகன்கள் பாண்டவர்களை காப்பாற்றும் வகையிலும் பாண்டவர்கள் உம்முடைய மகன்களை காப்பாற்றுகிற வகையிலும் நீங்கள் வழியை தேட வேண்டும். குலத்தை காப்பாற்றுவதற்காக ஒரு மனிதனை விட வேண்டி இருந்தாலும் விட வேண்டியதுதான். ஒரு கிராமத்தை காப்பாற்றுவதற்காக ஒரு குலத்தை விட வேண்டி இருந்தாலும் விட வேண்டியதுதான். ஒரு நகரத்தை காப்பாற்றுவதற்காக ஒரு கிராமத்தையே விட வேண்டி நேரிட்டாலும் விட வேண்டியதுதான். தன்னுடைய ஆத்மாவை காப்பாற்றிக் கொள்வதற்காக உலகில் அனைத்தையுமே விட வேண்டி இருந்தாலும் விட வேண்டியதுதான். ஆகையால் நீர் உம்முடைய மகன்களை விட்டு கொடுத்தாவது இந்த குலத்தை ரட்சிக்க வேண்டும். உம்முடைய மகன்கள் ஒரு பெரிய காடு போன்றவர்கள். பாண்டவர்களோ சிங்கங்கள் போன்றவர்கள். சிங்கங்களை நாசம் செய்தால் வனம் அழியும். சிங்கங்களை வாழவிட்டால் அவை அந்த வனத்தையும் காப்பாற்றும். காடு இல்லாவிட்டாலும் சிங்கங்கள் இல்லை. சிங்கங்கள் இல்லாவிட்டால் காடு இல்லை. இரண்டும் ஒன்றை ஒன்று காக்கின்றன. அதுபோல உம்முடைய மகன்களும் கர்ணனும் பாண்டவர்களும் சேர்ந்தால் பூமி முழுவதையுமே அவர்கள் தங்கள் ஆளுகைக்கு உட்படுத்துவார்கள். அதற்கு வழியை தேடுங்கள். இப்படி விதுரர் கூறிய பிறகு திருதராஷ்டிரர், நீ கூறுவது உண்மையே. ஆனால் என்னதான் நீ தர்ம நியாயங்களை கூறினாலும் என் மனம் துரியோதனனையே நினைத்து மறுபடியும் வேறு பாதையில் திரும்பி விடுகின்றது. தெய்வத்தை மீறி நடக்க யாரால் முடியும்? தெய்வத்தின் விருப்பத்துக்கு முன்னால் மனித சக்தி பயனற்றதாகி விடுகிறது. விதியின்படி நடக்கட்டும் என்று கூறினார் திருதராஷ்டிரர். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.